Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali நெருங்கும் நிலையில் Salem மாவட்டம் இளம்பிள்ளை, ஜலகண்டாபுரம், சின்னப்பம்பட்டி பகுதிகளில் சேலைகளை கொள்முதல் செய்ய வெளி மாவட்ட வியாபாரிகள் படையெடுப்பதால் வியாபாரம் களைகட்ட தொடங்கியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் Salem செய்தியாளர் கண்ணன்.
தீபாவளிக்கு இன்னும் 12 நாட்களே உள்ள நிலையில் Salem மாவட்டம் இளம்பிள்ளை, நங்கவள்ளி, காக்காப்பாளையம், வேம்படிதாளம் உள்ளிட்ட தறிக்கூடங்களில் தயார் செய்யப்படும் சேலைகள் மற்றும் ஜவுளி ரகங்களை வாங்க பொதுமக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக இளம்பிள்ளை பகுதியிலிருந்து வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு தற்போது தீபாவளி பண்டிகைக்காக பார்சல் மூலம் ஜவுளிகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் உள்ள வியாபாரிகள் நேரடியாக கொள்முதல் செய்து வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் நேரடியாகவே வந்து இங்கு வந்து ஜவுளி ரகங்களை, தீபாவளிக்கு தேவையான ஜவுளி ரகங்களை வாங்கிச் செல்கின்றனர். இதனால் தற்போது இளம்பிள்ளை நகரமே களைகட்ட துவங்கியுள்ளது. இதனால் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தற்போது இரவு பகல் பாராமல் சேலையின் உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக Salem ரீனா டெக்ஸ்டைல் சேர்ந்த அதனுடைய விற்பனையாளர் ஐயந்துரை இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார், இப்போ வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி சேலைகளுக்கு, அதாவது சேலைகள் ஜவுளி ரகங்களுக்கு பொதுமக்கள் முன்னுரிமை கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ரகங்கள் நம்ம விற்பனை குவிச்சிருக்கோம்?
சார், நம்ம இப்போ வந்து அபூர்வா பட்டுங்கிற ரகம் நம்ம ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கோம் சார். இளம்பிள்ளைனாவே அபூர்வா பட்டு. அதில் வந்து நம்ம வைர ஊசி பேட்டன், குபேரப்பட்டு, எம்போஸ் பட்டு, பிக் அண்ட் பிக்கு, கோட்டஞ்சி பட்டு, அந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குங்க சார். நம்மளுக்கு கஸ்டமர் வந்து செட் சாரீஸ் அந்த மாதிரி நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் கலர்ஸு, பேட்டர்னு ஒரே மாடலில் கேட்டு நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க. தீபாவளிக்கு யூனிஃபார்மாக நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பட்டு சுத்தப்பட்டும் நம்ம இளம்பிள்ளையில் இருக்குங்க சார். இளம்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் ஒரு 2000 ஷாப்புக்கு மேலே இருக்குங்க சார். ஒரு தறிக்கார் பொறுத்த வரைக்கும் ஒரு 2.5 லட்சம் தறிக்காருக்கு மேலே இருக்காங்க இளம்பிள்ளையை சுற்றி வட்டாரத்தில். ஜலகண்டாபுரம், சின்னப்பம்பட்டி, வனவாசி, இடங்கணசாலை, வேம்படிதாளம், பெருமாக்கொண்டம்பட்டி, கே நகர் சுற்றியுமே ஒரு 2 லட்சம் தறிக்கு மேலே இருக்காங்க. 2.5 லட்சம் தறிக்கு மேலே இருக்குங்க சார். சார், போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா இருக்குங்க சார். பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் சூடு பிடிக்கும். இன்னும் கஸ்டமர் ரெகுலராக டெய்லியுமே ஃபுல்லாக வந்து நம்ம ஷாப்லேயே நிறைய எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது இல்லாமல் ஹோல்சேலாகவும் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாங்க. வந்து பார்த்துட்டு போகிறது இல்லாமல் என்ன செய்கிறாங்கனாக்கா, எங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இன்னும் 100 சேலை கொடுங்க, 200 சேலை கொடுங்க, எங்கள் கஸ்டமர் எங்கள் ஸ்டாஃபுங்களுக்கு கொடுக்கணும், வேலை செய்யறதுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நிறையா நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க சார். இளம்பிள்ளை ஃபுல்லாகவே அந்த மாதிரி நல்லா போயிட்டுருக்குங்க சார். இப்போ.
தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 12 நாட்களே உள்ள இளம்பிள்ளை மட்டுமின்றி ஜலகண்டாபுரம், சின்னப்பம்பட்டி, நங்கவள்ளி என Salem மாவட்டத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட ஊர்களில் தற்போது தீபாவளி கொள்முதலை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் துவக்கியுள்ளனர். இதனால் ஜவுளி தொழில் மட்டுமின்றி அந்த உணவகங்கள், பேக்கரிகள் என பல்வேறு வகையான தொழில்களும் சிறப்பான நிலையில் நடந்து வருகிறது. இரவு பகலாக சேலம் மாவட்டத்தில் வந்து தற்போது சேலை உற்பத்தி மற்றும் ஜவுளி ரகங்கள் உற்பத்தி நடப்பதால் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி வெளிநாட்டிலிருந்து தமிழகம் சுற்றுலா வரும் பயணிகளும் இங்கு நேரடியாக தங்களுக்கு தேவையான சேலைகளை கொள்முதல் செய்து செல்கின்றனர். இன்னும் தீபாவளிக்கு 12 நாட்கள் உள்ளதால் பல கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ஜவுளி ரகங்கள் விற்பனையாக வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.